இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இவரோட பெயர் வந்து அப்துல் மாலிக். இவர் வந்து ஆக்சுவலாக ஒரு கணக்கு வாத்தியார். கேரள மாநிலத்தில் மலப்புழா அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு குக்கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து கணக்கு வாத்தியாராக கிட்டத்தட்ட 20 வருஷம் பணியாற்றிட்டு வர்றாரு. அந்த குக்கிராமத்தில் இருக்கிற அந்த பள்ளிக்கூடத்துக்கு சரியான சாலை வசதி இல்லாதனால அது தினமும் கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் இதை மாதிரி தண்ணியில் நீந்தியே வந்து பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுக்காரு. இவ்வளவு சிரமப்பட்டு இந்த பள்ளிக்கூடத்தில் குறிப்பாக வந்து நீங்கள் பாடம் எடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு மாலிக் கிட்ட கேட்குறப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப திகப்பாக இருக்குது. அது என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்வியினுடைய அவசியம் என்ன அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த மாணவர்களுக்கு வந்து சரியான கல்வி போய் சேரணும் அப்படின்னா நான் தினமும் அந்த இடத்துல இருந்தே ஆகணும். அதனால தான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இத்தனை வருடங்களாக இவர் ஒரு நாள் கூட லீவு போடாமல் அந்த ஸ்கூலில் வந்து பாடம் எடுத்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது இன்னும் ஒரு கூடுதல் தகவல். இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கல்வியின் அவசியத்தை பற்றி அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சூப்பராக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.